இந்த பாட்டை நான் பாடுறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டை ஃபுல்லாக பாடுறேன். உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து சொல்லுங்கள். ஏதாவது முன்ன பின்ன இருந்தாலும் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன், மாற்றிக்கிறேன். ம் நான் கீழே குனிஞ்சு பாடுறதுனால உங்களை நான் சரியான முறையில் பார்க்க முடியாது. நீங்களாம் சேர்ந்து ஒரு திறமையை வெளிக்கொண்டு வந்தால் மட்டும்தான் கொண்டு வர முடியும். தனிப்பட்ட முறையில் ஒருத்த ஒருத்தவங்களால் கொண்டு வர முடியாது. அதனால் உங்களுடைய ஆதரவு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் எம்எஸ்பி. டி ராஜேந்திரன் பாடல். பூ வாங்கி வந்த நேரம் அந்த மாதிரி அந்த பாடல் அது நல்லாயிருக்கும். பாடல் பாடல் அருமையாக இருக்கும். இது உங்களுக்காக. பூ வாங்கி வந்த நேரம் ஏன் பொண்ணுறதோ ஒன்ன காணோம், ஏழங்குயிலே என்னோட மயிலே பொன்னே என் மணியே போனாயே தனியே வாழ்ந்தாலும் உன்னோடத்தான் செத்தாலும் உன்னோடத்தான் என்றுதான் சொன்னவ என் நெஞ்சில் நின்னவ விட்டுத்தான் போனதென்ன, விழியாறாக ஆனதென்ன, என்னோட என்னோட மீனாட்சி நீ சொன்னது சொன்னது என்னாச்சி, என்னோட என்னோட மீனாட்சி நீ சொன்னது சொன்னது என்னாச்சி. நான் மட்டும் தனிச்சிருந்தா சாரி நான் மட்டும் தனிச்சிருந்தா என் ரோசா என் ரோசா என் ரோசா கூடவே வந்திருப்பேன், ராசா ஓ ராசா ஓ ராசா, வெளியூர் போயிருந்தா கடுதாசி போடலாண்டி, எந்த ஊரு போயிருக்க விலாசம் தெரியலடி, கண்ணீரில் எழுதி வச்சேண்டி, காத்தோடு அனுப்பி வச்சேண்டி. ஆஹா ஓ ஓ ஓ, கண்ணீரில் எழுதி வச்சேண்டி, காத்தோடு அனுப்பி வச்சேண்டி. என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சி? என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சி? அடங்கோப்புரானே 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 எங்க புரானே எங்க புரானே, ஏ அம்புலியே அம்புலியே, நான் நம்பலையே நம்பலையே, ஏ அம்புலியே அம்புலியே, நான் நம்பலையே நம்பலையே. என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சி? நீ சொன்னது சொன்னது என்னாச்சி? நீ சொன்னது சொன்னது என்னாச்சி? நன்றி நன்றி. வரிகள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் மன்னிச்சுக்கங்க. உங்களுக்காக நான் பாடி காட்டின இந்த இதை பல்லவி மெட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.